அஷ்டாவக்ர கீதை மூன்றாவது அத்தியாயம் அடுத்த பாடல். மகாத்மா தனது உடலின் செயல்களை வேறொருவரின் செயல்களாகவே காண்கிறான். அவன் புகழ்ச்சியாலும் இகழ்ச்சியாலும் எப்படி தடுமாறுவான்? மகாத்மா தனது உடலின் செயல்களை வேறொருவரின் செயல்களாகவே காண்கிறான். அவன் புகழ்ச்சியாலும் இகழ்ச்சியாலும் எப்படி தடுமாறுவான்? மகாத்மா அப்படின்னா ஞானிகள், ஆத்மனிஷ்டர்கள், ஸ்ரவணம் மனனம் நிதித்தியாசனம் செய்து குரு மூலமாக கேட்டு தன்னுடைய இயல்புத்தன்மை உண்மையான ஸ்வரூபம் பூரண பொருளான சச்சிதானந்த ஸ்வரூபமான ஆத்மா அப்படின்னு கேட்டு ஐயம் திரிவு இல்லாமல் விளங்கி அதன்படி வாழ்பவர் மகாத்மா. ஜீவாத்மா கிடையாது, அவர் மகாத்மா. அப்படி இருக்கிறவர் இந்த உடல் மனம் அகங்காரம் செய்யக்கூடிய செயல்களை வேறொருவர் செய்வது போல காண்கிறார். அஞ்ஞானிகளுக்கும் ஞானிகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரே வித்தியாசம், வெளிப்புறத்தில் ரெண்டு பேருமே வேலை செய்கிறாங்க, அவங்களுடைய உடல் மனம் அகங்காரம் அது பிராரப்தத்துப்படி இயங்கி கொண்டிருக்குது. ஞானிகளுக்கும் அஞ்ஞானிகளுக்கும் வெளிப்புறத்திலிருந்து பார்க்கும்போது ரெண்டு பேர்த்தினுடைய உடலும் மனமும் அகங்காரமும் பிராரப்தத்தின்படி இயங்கிக்கிட்டு இருக்கு. ஆனால் என்ன வித்தியாசம் அப்படின்னா உள்ள இருக்கக்கூடியது தான் வித்தியாசம். கோரில் அஞ்ஞானி என்ன நினச்சிட்டு இருக்கார்? நான் தான் செய்கிறேன், இந்த உடல் மனம் அகங்காரம் இது நான், நான் தான் எல்லா செயலையும் செய்கிறேன், எனக்கு தான் துக்கம் வருது, எனக்கு தான் இன்பம் வருது, இந்த உடல் மூலமாக நடக்கக்கூடிய செயல்களுக்கு நான் தான் காரணம், என் பேர் இது, என் வயசு இது, என் ஜாதி, என் மதம், என் நாடுன்னு நான் அப்படின்னு ஒரு கட்டமைப்பு, ஜீவாத்மா, தனிப்பட்ட இருப்பு, நான் ஒருத்தர் இருக்கிறேன், நான் தான் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் இல்லாமல் போனால் இது எதுவுமே நடக்காது, நான் நல்லா யோசிக்கணும், பிளான் பண்ணணும், இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இந்த உடல் மூலமாக நடக்கக்கூடிய நல்லது கெட்டதுக்கெல்லாம் நான் தான் காரணம், நான் தான் கர்த்தா அப்படின்னு நினைக்கக்கூடியவர். நான் ஒரு தனிப்பட்ட ஜீவன், நான் தான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரெஸ்பான்சிபிலிட்டி கிரெடிட் எடுத்துக்கிறது இந்த ஜீவன், இந்த பேர் ரமேஷ், சுரேஷ், லட்சுமி, சரஸ்வதின்னு ஒரு ஜீவன், தனிப்பட்ட ஒரு இருப்பு இருக்குது, அதுக்கு பேர் இது, நான் தான் இது அப்படின்னு கிரெடிட் எடுக்கிறது, கர்த்திருவத்தோட வாழ்வது அஞ்ஞானி.
அதுவே ஞானி உடல் மனம் அகங்காரத்தின் மூலமாக பல செயல்கள் நடக்குது, அதை செய்பவன் நான் அல்ல, கர்த்திருவம் இல்லாம இருக்கார். அப்ப செய்யறது நான் அல்ல, தனிப்பட்ட நான் அல்ல அப்படின்னா செய்யறது யார்? செய்யறது யார்? ஞானியை பொறுத்த வரைக்கும் அவர் உடல் மூலமாக, மனம் மூலமாக, அகங்காரத்தின் மூலமாக பிராரப்தத்தின்படி ஜீவன் முக்தரா இருக்காரு. இன்னும் ஒரு இருபது வருஷமோ முப்பது வருஷமோ பிராரப்தத்துப்படி வாழ்க்கை மிஞ்சி இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த உடல் மனம் அகங்காரத்தின் மூலமாக நடக்கக்கூடிய செயல்களை செய்பவன் யார்? கர்த்தா நான் அல்ல அப்படின்னா உண்மையில் அப்ப செய்யறது யார் அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்தை எந்த சக்தி இயக்குகிறதோ அந்த சக்தியே தான் இந்த உடல் மனம் அகங்காரத்தின் மூலமாக வெளிப்படுது அப்படின்னு பார்த்து, சும்மா பார்த்து கொண்டிருப்பவர், பார்ப்பானாக இருப்பவர் அவர் ஞானி. கர்த்திருவம் இல்லாமல் இந்த பிரபஞ்சத்தை இயக்கக்கூடிய சக்தியோ சித் சக்தியோ எதுவோ அந்த சக்தி தான் இந்த உடல் மனம் அகங்காரத்தின் மூலமாகவும் இயங்குகிறதோ தவிர, அந்த சக்தி தான் இந்த உடல் மனம் அகங்காரத்தின் மூலமாக நடக்கக்கூடிய எல்லா செயல்களுக்கும் கிரெடிட் அந்த சக்திக்கு தான் போகுதோ தவிர, தனிப்பட்ட ஜீவன்கிற இந்த இடைத்தரகன் இல்லாத ஒருவன் அப்படி ஒருத்தன் கிடையாது. அவன் நான் அல்ல, அந்த ஜீவன் நான் அல்ல, அப்படி ஒருத்தன் கிடையாது. இந்த பிரபஞ்ச சக்தியே தான் இந்த உடல் மனம் அகங்காரத்தை இயக்குகிறது அப்படிங்கிற உண்மையை அவர் ஒத்துக்கிறார். இதுதான் உண்மை. லாஜிக்கலாக பார்த்தா கூட ஒரு அஞ்சு வயசு குழந்தைக்கு கூட புரியக்கூடிய ஒரு லாஜிக். எப்படி இந்த பூமி ஒரு சோலார் சிஸ்டத்தில் ஒரு சின்ன பகுதி, அது எத்தனையோ ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் வேகத்தில் தன்னைத்தானே சுற்றிக்குது. லட்சக்கணக்கான கிலோமீட்டர் வேகத்தில் சூரியனை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. புவியீர்ப்பு சக்தி இயங்கிக்கிட்டு இருக்கு. இந்த சோலார் சிஸ்டம் ஒரு மில்கி வே கேலக்சின்னு ஒரு பெரிய கேலக்சிக்குள்ளே இருக்குது. அந்த கேலக்சியே சுற்றிக்கிட்டு இருக்கு. இந்த கேலக்சி பல கேலக்சிக்குள்ளே ஒரு சின்ன கேலக்சியாக இருக்குது, அதெல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்கு. இந்த பிரபஞ்சமே சுற்றிக்கிட்டு இருக்கு, துடிச்சிக்கிட்டு இருக்கு. சின்ன சின்ன ஆட்டம் மாலிகுலுக்குள்ளே இந்த புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான்லாம் சுற்றிக்கிட்டு இருக்கு. நம்மளுடைய உடம்புல இதயம், நுரையீரல், குடல், இந்த லிவர், கிட்னி எல்லாம் தன்னைத்தானே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. மூளை தானாகவே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த பூமியில் ஒரு சின்ன துகள் மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த மனிதன், இந்த உடல், மனம், அகங்காரம் பிரபஞ்சத்தையே ஒரு சக்தி சுத்த வச்சுக்கிட்டு இருக்கு. அந்த பிரபஞ்சத்தில் பல கேலக்சி இருக்குது, அந்த கேலக்சியையே சுத்த வச்சுக்கிட்டு இருக்கு. அதில் பல பிளானட்ஸ் இருக்குது. ஒன்றை ஒன்றை இடிச்சுக்காம கரெக்டான ஸ்பீடில் ஒரு சக்தி இயக்கி கொண்டிருக்கு, பிரபஞ்சத்தை இயக்கி கொண்டிருக்கு. அந்த பிரபஞ்சத்தில் ஒரு மண் துகள் கூட நாம் கிடையாது. அதை விட சிறியதாக இருக்கக்கூடிய இந்த மனிதன் மேலே அந்த சக்தி எப்படி இயங்காமல் இருக்கும்?
பிரபஞ்சத்து மேலே இயங்கக்கூடிய சக்தி இந்த சிறிய மனிதன் உடல் மனம் அகங்காரம் பிரபஞ்சத்தினுடைய ஒரு பார்ட் ஆக இருக்கக்கூடிய இந்த உடல் மனம் அகங்காரத்து மேலே எப்படி அது இயங்காமல் இருக்கும்? அப்போ லாஜிக்கலாக பார்த்தாவே இந்த பிரபஞ்சத்தை எந்த சக்தி இயக்குகிறதோ அதில் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய இந்த உடல் மனம் அகங்காரத்தையும் அதே சக்தி தான் இயக்க வேண்டும். இதற்கு மாற்று கருத்தே கிடையாது, இருக்க முடியாது. பிரபஞ்சத்தை இயக்கக்கூடிய சக்தி தான் இந்த உடல் மனம் அகங்காரத்தையும் இயக்க வேண்டும். இதற்கு மாற்று கருத்தே கிடையாது. அப்படி நான் அந்த சக்தியை ஒத்துக்கிட்டேன். அதை நாம இயற்கைன்னு பேர் வச்சுக்கலாம், காஸ்மிக் இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்லலாம், கடவுள்னு சொல்லலாம், சித் சக்தின்னு சொல்லலாம், பிரம்மம்னு சொல்லலாம், எந்த பேர் வேணாலும் வச்சுக்கலாம். ஏதோ ஒரு சக்தி இந்த பிரபஞ்சத்தை கரெக்டாக இயக்கிக்கிட்டு இருக்கு. அந்த சக்தி தான் இந்த பிரபஞ்சத்தில் இருக்க எல்லா பொருட்கள் மேலும் இயங்கி ஆக வேண்டும், இயக்க வேண்டும். அப்படி அந்த சித் சக்தியை நான் ஒத்துக்கிட்டேன். அந்த சக்தி தான் இந்த உடல் மனம் அகங்காரத்தையும் இயக்குகிறது. பிரபஞ்சத்தை இயக்கக்கூடிய சக்தி தான் இதையும் இயக்குது அப்படின்னு நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னா, இப்போ தனிப்பட்ட நான் யார்? என் பேர் ரமேஷ், சுரேஷ், நான் தான் பண்ணுறேன் அப்படின்னு கிரெடிட் எடுத்துக்கக்கூடிய இந்த ஜீவன் எங்கிருந்து வந்தான்? இத்தனை வேலைகளை செய்யக்கூடிய அந்த பிரபஞ்ச சக்தி அது எல்லாத்தையும் இயக்கி கொண்டிருக்கும் போது இந்த உடல் மனம் அகங்காரம் உடம்பு இந்த பூமியில எந்திரிச்சு நிற்கிறதுக்கே எண்ணற்ற சக்தி, புவியீர்ப்பு சக்தி கரெக்டாக வேலை செய்யணும், ஆக்சிஜன் கரெக்டாக காற்றுல இருக்கணும், பர்சன்டேஜில் டெம்பரேச்சர்லாம் கரெக்டாக மெயின்டைன் ஆகணும், பூமி கரெக்டாக சுற்றிக்கிட்டு இருக்கணும், கேலக்ஸி கரெக்டாக சுற்றிக்கிட்டு இருக்கணும், பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா சக்திகளும் கரெக்டாக இயங்கிக்கிட்டு இருந்தால் தான் இந்த உடம்பு இந்த பூமியில் எந்திரிச்சே நிற்க முடியும். இப்போ இத்தனை செயல்களுக்கும் காரணமான அந்த சக்தி அது எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த ஜீவன் யார்? தனிப்பட்ட ஜீவன் நான் செய்தேன் அப்படின்னு, நான் தான் இந்த உடல் மூலமாக நடக்கக்கூடிய செயல்களுக்கு கிரெடிட் எடுத்துக்குவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஜீவன் யார்? இப்படிப்பட்ட ஸ்பெசிஃபிக்கான விசாரம் இந்த ஜீவனுக்கு, ஜீவாத்ம பாவத்திற்கு ஒரு செக்மேட் கேள்வியாக இருக்குது, ஒரு டெட் லாக்காக இருக்குது. ஏன்னா இந்த சக்தி பிரபஞ்ச சக்தி தான் எல்லாம் செய்யுது அப்படின்னு நான் ஒத்துக்கிட்டேன், இந்த உடல் மனம் அகங்காரம் மூலமாகவும் எல்லா செயல்களையும் செய்வது பிரபஞ்ச சக்தி தான் நான் ஒத்துக்கிட்டேன்னா ஜீவன் அப்படிங்கிறவன் இன்சிக்னிஃபிகண்ட் ஆயிடுவான். அப்போ நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஜீவன் அது உண்மை அல்ல. இதனால தான் எத்திஸ்ட், கடவுள் மறுப்பு கொள்கை இருக்கிறவங்க கடவுளை ஏன் ஏற்றுக்கிறது இல்லை?
அப்படின்னா கடவுளை ஏற்றுக்கிட்டா நான்கிற இந்த ஜீவாத்ம பாவம், தனிப்பட்ட ஈகோ, அது இன்சிக்னிஃபிகண்ட்டாக இர்ரிலவெண்ட்டாக இல்லாமல் போயிடும். இப்போ எல்லாம் அதுதான் பண்ணுதுன்னா அப்போ நான்கிற ஒருத்தன் இன்சிக்னிஃபிகண்ட்டு, அது இர்ரிலவெண்ட்டு, அது வெறும் கற்பனை, பாவனை, ப்ராக்டிக்கல் லைஃபுக்காக நாம் சும்மா வச்சுக்கிட்டது, அப்படி ஒன்று கிடையவே கிடையாது. இப்போ கடவுளை ஒத்துக்கிட்டா ஜீவன் அப்படிங்கிறவன் இல்லாமல் போயிடுவான். அதனால தான் பக்தி, பக்தியில் இருக்கிறவங்க பக்தனாக இருக்கும்போது பக்தியில் கரைந்து அவங்க தன்னையே இழக்கிறாங்க. அல்லது ஞானத்தினால பிரம்மம் மட்டுமே இருக்குது, நான் அப்படிங்கிறது வெறும் கற்பனைன்னு ஞானத்தினாலையும் அது விலகி விடுகிறது. இப்போ யார் கடவுளை அடைந்தாலும், அது பக்தனாக இருந்தாலும் சரி ஞானியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு காமன் திங் என்ன? யார் கடவுளை அடைந்தாலும் நான் ஜீவன் அப்படிங்கிற அந்த ஜீவன் இல்லாமல் போயிடுறான். கடவுளை அடைந்தவர்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு காமனான விஷயம் ஜீவாத்ம பாவம், தனிப்பட்ட அகங்காரம் இல்லாதவர்களாக அவர்கள் ஆகிவிடுகிறார்கள், இன்சிக்னிஃபிகண்ட்டாக ஆகிடுது. இதனால தான் நாம் கடவுள் மறுப்பு கொள்கை இருக்கிறவங்க கடவுளை மறுப்பதற்கு காரணம், உண்மையை மறுப்பதற்கு காரணம். கடவுளை மறு மறுக்கிறாங்க அப்படின்னா என்னது? உண்மையை மறுக்கிறாங்க. ஒரே ஒரு சக்தி சிவம், ஒரே ஒரு இருப்பு சக்தியானது இந்த பிரபஞ்சத்தையே இயக்கக்கூடிய சக்தி, மாயா சக்தி, சித் சக்தி. சிவம் இருக்குது, அதுக்கு மேலே சக்தி விசேஷத்தினால இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாமரூபமும் சீராக இயங்கிக் கொண்டிருக்குது. இந்த சிவசக்தியை தான் நாம் ஒரே வார்த்தையில ஆத்மா, பிரம்மம் அப்படின்னு நாம சொல்றோம். ஓர் இருப்பு தான் இருக்குது, ஒரு சக்தி தான் இந்த பிரபஞ்சமாக தெரிகிறது. அப்படி நான் இதை ஒத்துக்கிட்டேன், இந்த உண்மையை ஒத்துக்கிட்டேன், சிம்பிளான லாஜிக்கலான உண்மையை ஒத்துக்கிட்டேன். பிரபஞ்சத்தில் ஒரு சின்ன துகளாக இருக்கக்கூடிய என்னை பிரபஞ்சத்தை எந்த சக்தி இயக்குகிறதோ அதே சக்தி தான் இயக்கி ஆக வேண்டும். அப்படி இயக்கலை, நான் தனியாக பண்ணுறேன் அப்படின்னா அப்போ இந்த பூமி பூமி மேலே இயங்கக்கூடிய சக்தி என் மேலே எப்படி இயங்காமல் இருக்கும்? இந்த பிரபஞ்சத்து மேலே பிரபஞ்சத்தை சுத்த வச்சிட்டு இருக்கிற சக்தி என்னை சுத்த வைக்காம எப்படி இருக்கும்? அதிலிருந்து நான் எப்படி தனிப்பட்டவனாக இன்சுலேட் ஆகி நான் இருக்கிறேன்? பிரபஞ்சத்து மேலே இயங்கக்கூடிய சக்தி என் மேலே இயங்காமல் என்னை நான் எப்படி காத்து கொண்டேன் அப்படின்னு நான் பதில் சொல்லணும். அதுக்கு பதிலே சொல்ல முடியாது. அப்ப கடவுளை நான் ஒத்துக்கொண்டேன், பிரம்மத்தை நான் ஒத்துக்கிட்டேன், ஆத்மாவை நான் ஒத்துக்கிட்டேன்னா ஜீவன் இன்சிக்னிஃபிகண்ட்டாக ஆயிடுவான். அப்ப இந்த தனிப்பட்ட அகங்காரம், ஜீவாத்ம பாவத்தினுடைய ஆட்டம் கண்டினியூ ஆகணும். கர்த்திருவம், போக்திருத்துவம், சுகம், துக்கம், சம்சாரம், இந்த நாடகம் கண்டினியூ ஆகணும் அப்படின்னா கடவுளை நாம பார்க்கக்கூடாது. கடவுள் தரிசனம் பண்ணிட்டோம், கடவுளினுடைய இருப்பை நாம் தரிசனம் பண்ணிட்டோம், ஞான தரிசனம் ஆத்ம தரிசனத்தை நாம் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த கணமே ஜீவன் அப்படிங்கிறவன் இர்ரிலவெண்ட்டாக இன்சிக்னிஃபிகண்ட்டாக ஆயிடுவான். இதனால தான் மாயையானது திரையை போட்டு கடவுளை மறைத்து வைத்திருக்குது.
திரையை விலக்கி நாம் கடவுளை பார்த்துட்டோம், கடவுள் தான் இருக்கிறார், கடவுள் தான் எல்லாத்தையும் செய்கிறாருன்னு நான் உண்மையிலேயே தரிசனம் பண்ணிட்டேன். வெறும் நம்பிக்கையில் வாழாமல், கடவுள் நம்பிக்கையில் வாழாமல் கடவுளை கண்கூடாக நான் தரிசனம் பண்ணிட்டேன், உணர்ந்து விட்டேன், கடவுள் தான் இருக்கிறார், நான் இல்லை அப்படின்னு நான் உணர்ந்துட்டேன்னா ஜீவாத்ம பாவம் கண்டினியூ ஆக முடியாது. ஜீவாத்மாவுக்கு இருக்கக்கூடிய கர்த்திருவம் போக்திருத்துவம் கண்டினியூ ஆக முடியாது. அது இருப்பு இல்லாமல் போயிடும். யாரோ ஒருத்தர் தான் இங்கே இருக்க முடியும். முதலாளி சீட்டில் யாரோ ஒருத்தர் தான் இருக்கணும். ஒன்று கடவுள் இருக்கணும், இல்லை ஜீவன் இருக்கணும். கடவுளை நாம் அங்கே உட்கார வச்சுட்டோம், தரிசனம் பண்ணிட்டோம்னா ஜீவன் இல்லாமல் போக வேண்டியது இருக்குது. இதனால தான் அஞ்ஞானிகள் சக்ஸஸ்ஃபுல்லாக கடவுளை மறுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த உண்மையை விசாரமே பண்ண மாட்டேங்கிறாங்க. நான் யார் அப்படிங்கிற விசாரம் பண்ணுறதுக்கு அவங்க ரெடியாக இல்லை. ஏன்னா அதை ஒத்துக்கிட்டாங்க, நான் யாருங்கிறத விசாரம் பண்ணி உண்மையை தரிசனம் பண்ணிட்டாங்கன்னா பொய் அங்கே இருக்க முடியாது. வெளிச்சம் வந்துருச்சுன்னா இருள் அங்கே இழுக்க முடியாது. பொம்மலாட்டத்தில் இந்த திரையை விலக்கி பின்னாடி ஒருத்தர் தான் எல்லா பொம்மையும் ஆட்டிக்கிட்டு இருக்காருன்னு பார்த்தா அதுக்கு மேலே சுவாரஸ்யமாக அது இருக்காது. இதனால தான் மாயை திரை போட்டு மறைத்திருக்குது, உண்மையை திரை போட்டு மறைச்சிருக்குது. அப்போ யார் இந்த உண்மையை பார்த்தவர்கள்? ஞானிகள் மட்டுமே உண்மையை பார்த்தவர்கள். அதனால் அவங்களுக்கு என்னாச்சு? ஜீவாத்ம பாவம் போயிருச்சு. நான் என்ற அகங்காரம் இர்ரிலவெண்ட் ஆயிருச்சு. அவர்களை தவிர, ஞானியை தவிர வெறும் கடவுள் நம்பிக்கை ஜீவனாக தன்னை பாவித்து கொண்டு தினசரி சுகத்தையும் துக்கத்தையும் அனுபவிச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு ஏதோ பொங்கல் தீபாவளி விசேஷத்துக்கு கோயிலுக்கு போயிட்டு கடவுளை சும்மா நம்பிக்கிட்டு இருக்கிறவங்க, கடவுளை ஜீவனாக இருந்து கொண்டு தன்னை கண்டினியூ பண்ணிக்கிட்டு இந்த பாவனையில் கண்டினியூ பண்ணிக்கிட்டு கடவுளை வெறும் நம்பிக்கையில் மட்டும் வச்சுக்கிட்டு வாழ்கிறவங்க அல்லது கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்க ரெண்டு பேரும் ஒரே நிலையில தான் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய அந்த ஜீவாத்ம பாவம் கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்குது. இந்த கற்பனை கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்குது. இந்த மூட நம்பிக்கை பிரபஞ்சத்தையே ஒரு சி சக்தி இயக்கிக்கிட்டு இருக்கும்போது தனிப்பட்ட நான் ஒருத்தருக்கேன், நான் எதவோ பண்ணுறேங்கிறது எவ்வளவு பெரிய மூட நம்பிக்கை. விசாரமே பண்ணாமல், ஆராய்ச்சியே பண்ணாமல், பகுத்து ஆராயாமல், பகுத்தறிவையே உபயோகப்படுத்தாமல், விவேகமே இல்லாமல் தனிப்பட்ட நான் ஒருத்தர் இருக்கிறேன், நான் என்னமோ பண்ணுறேன்னு இந்த மூட நம்பிக்கையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்க, அவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தாலும் சரி கடவுள் இல்லைன்னு சொன்னாலும் சரி ரெண்டும் ஒன்று தான். கடவுளை தரிசனம் செய்தால் ஜீவன் நான் ஒருத்தர் இருக்கவே மாட்டேன், சம்சாரம்ங்கிறது ஒன்று இல்லாமல் போயிடும். அப்போ கடவுள் தரிசனம் பண்ணீங்களா இல்லையா? ஞான தரிசனம் பண்ணீங்களா இல்லையா? வெறும் நம்பிக்கையில் இருக்கிற கடவுள், நீங்கள் கடவுளை நம்புங்க, நம்பாமல் போங்க. ஜீவாத்மாங்கிற மூட நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. கடவுளை வெறும் நம்பிக்கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. கடவுளை தரிசனம் செய்தால்தான் பிரயோஜனம் இருக்கும். ஏன்னா அப்படி தரிசனம் செய்யும்போது ஜீவன் அப்படிங்கிறவனே இல்லாமல் போயிடுவான். அவனுக்கு தான் எல்லா பிரச்சனையும்.
கடவுளுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, ஜீவனுக்கு தான் அந்த பிரச்சனை. கடவுளை தரிசனம் பண்ணும்போது ஜீவன் இல்லாமல் போயிடுவான், அவனோட சேர்ந்து சம்சார துக்கமும் இல்லாமல் போய்விடும். ஜீவன் தான் பந்தத்தில் இருக்கிறான். கடவுளை தரிசனம் செய்யும் போது ஜீவன் இல்லாமல் போயிடுறான். ஜீவனே இல்லாமல் போகும்போது பந்தமும் இல்லாமல் போய்விடும். அதனால தான் பந்தம் விலகணும், சம்சார துக்கம் விலகணும், விடுதலை கிடைக்கணும் அப்படின்னா திரையின் பின் இருக்கக்கூடிய கடவுள், திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா, உன்னை மறையோதும் ஞானியர் மட்டுமே காண்பார். குருக்கள் மூலமாக, உத்தம குரு மூலமாக ஞான விசாரம் செய்து அஞ்ஞான திரையை விலக்கி கடவுள் தரிசனம் பண்ணும் பொழுது கடவுள்தான் இருக்கிறார், நான்கிற தனிப்பட்ட அகங்காரம் இருப்பு கிடையாது, கடவுள்தான் எல்லாத்தையும் செய்கிறார், நான் எதையுமே செய்யவில்லை, அப்ப நான் தனிப்பட்ட ஜீவன்கிறது இல்லாமல் ஆகிவிடும். இதுதான் ஜீவனை பலி கொடுக்கிறது. கடவுளை தரிசனம் பண்ணும்போது ஜீவன் இல்லாமல் ஆயிடுறான், அவனை பலி கொடுக்க வேண்டியதா இருக்குது. இப்ப இந்த பலிக்கு பயந்துக்கிட்டு தான் அஞ்ஞானிகள் ஞான விசாரத்துக்கே வரமாட்டாங்க. கடவுளை வெறும் நம்பிக்கையில மட்டும் வச்சுக்கிட்டு, போட்டோவில் மட்டும் வச்சுக்கிட்டு, அதுக்கு மாலையையும் பூஜையையும் போட்டுட்டு ஜீவனாக கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவர்கள் பலி கொடுப்பதற்கு ரெடியா இல்லை. கடவுள் தரிசனம் பண்ணா நானே இல்லாம போயிடுவேன். அப்ப என்ன இருக்கும்? ஆனந்தம் இருக்கும், பூர்ணத்துவம் இருக்கும், நிம்மதி இருக்கும். நான் இருக்கிற வரைக்கும் என்ன இருக்கும்? குறை இருக்கும், துக்கம் இருக்கும், கர்த்திருவம் இருக்கும். செஞ்சு செஞ்சு அலுத்து போய் டயர்ட் ஆயிட்டு இருப்போம். அனுபவிச்சு அனுபவிச்சு துக்கத்தை அனுபவிச்சு குறையை அனுபவிச்சு கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். நான் இருக்கிற வரைக்கும் குறை இருக்கும், கடவுள் இருந்துட்டா அங்கே நிம்மதி இருக்கும், பூர்ணத்துவம் இருக்கும். இப்போ யார் பலி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்களோ, கடவுள் தரிசனம் பண்ணால் ஜீவாத்மா நான் அப்படிங்கிறது இல்லாமல் போயிடும். அதுக்கு யார் ரெடியாக இருக்காங்களோ அவர்களுக்கு மட்டும்தான் விடுதலை, சுதந்திரம். அடுத்த பாடல். இந்த ஜெகத் வெறும் மாயாமயமானது என்பதால் அதை குதூகலமின்றி காணும் மன உறுதியுடையோன் மரணம் நெருங்கினும் எதற்கு அஞ்சுவான்? இந்த ஜெகத் வெறும் மாயாமயமானது என்பதால் அதை குதூகலமின்றி காணும் மன உறுதியுடையோன் மரணம் நெருங்கினும் எதற்கு அஞ்சுவான்? ஞானிகள் இந்த ஜெகத்தை எப்படி பார்க்கறாங்க அப்படின்னா மாயாமயமாக பார்க்கறாங்க. அதை குதூகலமின்றி காணும் மன உறுதியோடு இருக்கிறாங்க. நாம் இப்போ சினிமா பார்க்குறோம், எத்தனையோ சினிமா பார்த்தாச்சு. அந்த சினிமா பார்த்ததனுடைய பாதிப்புகள்லாம் நமக்குள்ளே இருக்குதா? எத்தனையோ இன்டென்ஸான சீனு, பேய் படம், போர் படம், ட்ராஜிக் எண்டு இருக்கக்கூடிய படங்களை எத்தனையோ படத்தை பார்த்தாலும் அந்த படத்தினுடைய சுவடுகள், அந்த படத்தினால நம்ம பாதிக்கப்பட்டது. மூணு மணி நேரம் என்ஜாய் பண்ணி வந்தாச்சு. ஆனால் அதனால் பாதிக்கப்பட்ட அதனுடைய தழும்பு காயமெல்லாம் நம்மளுடைய உடல்லையோ மனசுலையோ இருக்குதா அப்படின்னா இல்லை. ஏன் இல்லை? ஏன்னா அது வெறும் பொய் அப்படின்னு நாம் பார்த்தோம். எத்தனையோ கனவு கண்டோம். அந்த கனவு கண்டதனுடைய மார்க்கு ஏதாவது நமக்குள்ளே இருக்குதா அப்படின்னா எதுவுமே இல்லை. எல்லாமே மறந்து போச்சு. கண்ட கனவெல்லாம் மறந்து போச்சு, பார்த்த படமெல்லாம் மறந்து போச்சு. அதனுடைய பாதிப்பு என்னுடைய உடம்புலையோ மனசுலையோ அகங்காரத்திலேயோ இல்லை. ஆனால் அதுவே நம்ம வாழ்க்கையில் நடந்த விஷயம், இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்ன அவர் அவமானப்படுத்தினார், என்ன இவர் ஏமாத்தினார், எனக்கு இது நடந்தது அப்படிங்கிறது சாகர வரைக்கும் எண்பது வயசாயும் தன்னுடைய இருபது வயசு இருபத்தஞ்சு வயசுல நடந்த விஷயங்களை நினைத்து பார்த்து அந்த சுவடுகள், அந்த தழும்பு நமக்குள்ளே இருக்கு. நம்மளுடைய அகங்காரத்திலையும் மனசுலையும் உடம்புலையும் அது பதிஞ்சிருக்கு. அதற்கு காரணம் இந்த வாழ்க்கை உண்மை அப்படின்னு நாம் நினைக்கிறதுனால தான். நம்ம கண்ட கனவுகள், கனவு காணும்போது அது உண்மை மாதிரி தெரிஞ்சிச்சு, அதை அப்படியே அனுபவிச்சோம், பயப்பட்டோம், சுகப்பட்டோம். படம் பார்க்கும்போதும் படத்தில் மூழ்கி அதில் நடக்கக்கூடிய சீன்னால சிரித்தோம், பாதிக்கப்பட்டோம், அழுதோம். ஆனால் அது நாம் கேரி ஃபார்வேர்டு பண்ணலை, அந்த டைமில் அனுபவித்து முடிச்சிட்டோம். ஏன்? ஏன்னா அது உண்மை அல்ல அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கிட்டதுனால. அந்த மாதிரி ஞானிகள் இந்த அஞ்ஞானிகள் எதை உண்மைன்னு நினச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்களோ இந்த வாழ்க்கையே மாயாமயமானது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இல்லை, பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒன்றும் தெரியலை, இறந்ததுக்கப்புறம் ஒன்றும் தெரிய போகிறதில்ல, இப்போ என்னென்னமோ தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு, மாறிக்கிட்டே இருக்குது. இது வெறும் அப்பியரன்ஸு. இருக்கக்கூடிய பிரம்மம் அது எப்பவும் இறந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுக்கு மேலே ஏதோ தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு, கொஞ்ச நேரத்தில் அது தெரியாமல் போயிடும். எப்படி படம் மூணு மணி நேரத்தில் தெரியாமல் போகுதோ அந்த மாதிரி ஐம்பது வருஷமோ நூறு வருஷமோ அதுக்கப்புறம் ஒன்றுமே தெரியாமல் போயிடும். இது வெறும் அப்பியரன்ஸு, இது உண்மை அல்ல, இது மாயாமயமானது. எப்படி அஞ்ஞானிகள் தன்னுடைய கனவுக்கும் பார்க்குற சினிமாவுக்கும் உண்மை தன்மையை கொடுக்காததுனால அதனால் ஆழமாக பாதிக்கப்படாமல் இருக்கிறாங்களோ அதே மாதிரி ஞானிகள் இந்த நிஜ வாழ்க்கைன்னு எதை அஞ்ஞானிகள் நம்பிக்கிட்டு இருக்காங்களோ அதுக்கும் உண்மைத்தன்மையை கொடுப்பதில்லை. அப்போ ஞானிகளை பொறுத்த வரைக்கும் எதுதான் உண்மை? பிரம்மம்தான் உண்மை, ஆத்மாதான் உண்மை, சிவம்தான் உண்மை. அதுக்கு மேலே தெரியக்கூடிய இந்த பிரபஞ்சம் அது உண்மை அல்ல. இது தெரிகிறது, கொஞ்ச நேரத்தில் தெரியாமல் போயிடும். இது மாயாமயமானது. இப்போ உண்மை தன்மையை கொடுக்காததுனால அவர்கள் இதனால் பாதிக்கப்படாமல் இருக்காங்க. பேய் படத்தை பார்த்தா கூட பாதிக்கப்படாமல் ஏன் இருக்கிறோம், என்ஜாய் பண்ணுறோம், த்ரில்லிங்காக இருக்குது. ஏன்னா அது உண்மை அல்ல. அதுவே இந்த வாழ்க்கையில் நடந்தால் அதனால ஆழமாக பாதிக்கப்படுறோம். ஏன்னா இதை நாம் உண்மைன்னு எடுத்திருக்கிறோம்.
எப்படி நான் பாதிக்கப்படாமல் இருக்கிறேன்? தினசரி அதுக்கு ப்ரூஃப் என்ன? தினசரி ஆழ்நிலை தூக்கத்தில் நான் போகும்போது, முதல் நாள் நான் பிறக்கும்போது குழந்தையாக இருந்து எப்படி தூங்கினனோ அதே மாதிரி எண்பது வயசுலேயும் ஆழ்நிலை தூக்கத்தில் போகும்போது எந்த பாதிப்புமே இல்லாமல் தான் இருக்குது. எத்தனையோ விஷயங்களை எண்பது வருஷமாக அனுபவித்தாலும் அதனுடைய சுவடுகள்லாம் எங்கே இருக்குது? உடம்பு, மனசு, அகங்காரத்தில் தான் இருக்குதோ தவிர ஆத்மாவான என்னில் ஆழ்நிலை தூக்கத்தில் போகும்போது உடம்பு இல்லை, மனம் இல்லை, அகங்காரம் இல்லை, நாம் ஆத்மாவாக இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த பாதிப்புகள் ஏதாவது அந்த ஆத்மாவில் இருக்குதா? ஒரு வயசு குழந்தையா இருக்கும்போது எப்படி நான் உறங்கினேனோ அதே மாதிரி எண்பது வயசுல நான் உறங்கும்போது ஆழ்நிலை தூக்கத்தில் இருக்கும்போது அங்கே ஏதாவது மார்க் இருக்கா, சேஞ்ச் இருக்கான்னா இல்லை. இப்போ இதுதான் ப்ரூஃப். நான் பாதிக்கப்படாதவனாக இருக்கிறேன். ஆத்மாவாகிய நான் இது எதனாலையும் பாதிக்கப்படாதவனாக இருக்கிறேன். அப்போ இந்த அப்பியரன்ஸை பார்த்து நான் பயப்படுவதற்கு ஆத்மாவாகிய நான் எப்பவுமே இருந்து கொண்டே இருப்பேன். உடல் மனம் அகங்காரம் இல்லாமல் போகும், நான் எப்பவுமே இருந்துக்கிட்டு இருப்பேன். அதனால் நான் ஆத்மாவாகிய நான் பயப்படுவதற்கு காரணமே இல்லை. ஏன்னா நிகழ்வுகள் எதுவுமே ஆத்மாவாகிய என்னை பாதிக்கிறதில்லை. சினிமா பார்க்கும்போது ஏன் என்ஜாய் பண்ணுறோம்? ஏன்னா உட்கார்ந்துட்டு இருக்கிற என்னை திரையில் நடக்கக்கூடிய எந்த விஷயமே பாதிக்காது அப்படின்னு தெரிஞ்சதுனால அதை என்ஜாய் பண்ணுறோம். ஞானிகள் ஏன் இந்த வாழ்க்கையினால பாதிக்கப்படாமல் அதை பார்ப்பானாக இருந்து கொண்டு தரிசனம் செய்பவன் பார்ப்பான். ஞானிகள் இந்த வாழ்க்கையை பிரபஞ்சத்தில் நடக்கக்கூடிய இந்த உடல் மனம் அகங்காரத்தில் நடக்கக்கூடியதை பார்ப்பானாக இருந்து கொண்டு அதனால் பாதிக்கப்படாமல் எப்படி இருக்கிறாங்க? எப்படி அஞ்ஞானிகள் சினிமா நிலையும் கனவு நிலையும் பாதிக்கப்படாமல் இருக்கிறார்களோ அதே மாதிரி தான் ஞானிகள் இந்த உடல் மனம் அகங்காரத்தில் நடக்கக்கூடிய மாயாமயமான இந்த வாழ்க்கையினால பாதிக்கப்படாமல் இருக்கிறாங்க. ஏன்னா ஆத்மாவிய ஆத்மாவாகிய என்னை இந்த எதுவுமே பாதிக்கிறது கிடையாது. அதனால் இதை என்ஜாய் பண்ணுறாங்க குதூகலம் இன்றி. அதில் ஏதாவது நடந்தால் ஓவர் எக்ஸைட்மெண்ட் ஆக மாட்டாங்க, ஏதாவது நடந்தால் துக்கமும் பட மாட்டாங்க. ஏன்னா அவர்களை பொறுத்த வரைக்கும் இது வெறும் அப்பியரன்ஸ். அப்போ இங்கே நிகழ்வுகள் ஒரு பிரச்சனை கிடையாது, அதுக்கு நாம் எவ்வளவு உண்மைத்தன்மையை கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான் பிரச்சனை. சினிமாவை ரொம்ப ஆழமாக அதில் ஈடுபாடோடு அடையாளப்படுத்திக்கிட்டு பார்க்கும்போது தான் நமக்கு அதை பார்க்கும்போது கண்ணீர் வருது, சிரிப்பு வருது, குதூகலம் வருது. உண்மையினே நினச்சிக்கிட்டு இந்த லைட்டை ஆஃப் பண்ணிட்டு தேட்டருக்குள்ளே வெறும் ஸ்க்ரீனை மட்டும் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அதில் மூழ்கி போய் பார்க்கும்போது தான் திரையில் நடக்கிறது எனக்கு நடக்கிறது மாதிரியே அனுபவம் வருது. உண்மைத்தன்மையை நாம் கொடுக்குறோம்.
அதுவே உண்மைத்தன்மையை கொடுக்காம இது வெறும் ப்ரொஜெக்டரு சினிமான்னு பார்க்கும்போது அது என்னை பாதிக்காமல் இருக்கு. அதே மாதிரி தினசரி வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அது உண்மைன்னு நாம் எந்த அளவுக்கு நம்புகிறோமோ, தனிப்பட்ட ஜீவன் நான் ஒருத்தர் இருக்கிறேன், எனக்கு என்னென்னமோ நடக்குதுன்னு அதை பாவனை எந்த அளவுக்கு நாம் இதுக்கு உண்மைத்தன்மையை கொடுக்குறோமோ இந்த வாழ்க்கைக்கு, அந்த அளவுக்கு அது நம்மளை பாதிக்கும். இப்போ நிகழ்வுகள் பிரச்சனை கிடையாது, அதுக்கு நாம் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மையை கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு பாதிப்பு வரும். இப்போ இந்த சுகமும் துக்கமும் யார் கையில் இருக்குது? என் கையில் தான் இருக்குது. நான் எந்த அளவுக்கு இந்த ஜீவன் உண்மை, தனிப்பட்ட ஜீவன் உண்மை, உலக வாழ்க்கை உண்மைன்னு எந்த அளவுக்கு நான் மூட நம்பிக்கையை நம்பிக்கிட்டு இருக்கிறேனோ அந்த அளவுக்கு தான் இந்த நிகழ்வுகள் என்னை பாதிக்கும். நான் வேணும்னா உண்மையை ஒத்துக்கிட்டு இருக்கிறது பிரம்மம்தான், அதுக்கு மேலே இந்த பிரபஞ்சம் தெரியுது, அந்த சக்தியே தான் எல்லாத்தையும் இயக்கிக்கிட்டு இருக்குங்கிறது உண்மையை ஒத்துக்கிட்டா, இந்த மூட நம்பிக்கையை நான் விட்டுட்டோம்னா சுத்தமாக இந்த நிகழ்வுகள்னால பாதிக்கப்படாதவனாக நாம் இருக்க முடியும். எந்த அளவுக்கு மூட நம்பிக்கை ஜீவாத்ம பாவம் அதிகமாக இருக்குதோ அந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கும். எந்த அளவுக்கு இந்த மூட நம்பிக்கையை விட்டு நாம் இருக்கிறோமோ, தான் தானாக ஆத்மாவா பிரம்மத்தை நாம் ஒத்துக்கிட்டு அதுவாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்க முடியும். இப்போ இங்கே பந்தமும் முக்தியும் யார் கையில் இருக்குன்னா என் கையில் தான் இருக்குது. சினிமா பார்க்கும்போது சினிமாவில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எந்த அளவுக்கு என்னை பாதிக்கும் அப்படிங்கிறது யார் கையில் இருக்குது? பார்க்குறவங்க கையில் தான் இருக்குது. எந்த அளவுக்கு அடையாளப்படுத்திக்கிட்டு மூழ்கி போய் அந்த கேரக்டராகவே மாறி அந்த சினிமாவை பார்க்குறோமோ அந்த அளவுக்கு நம்மை அது பாதிக்கும். எந்த அளவுக்கு ஆத்மா நான்கிற இந்த உண்மையை விட்டுட்டு ஜீவன் நான்கிற மூட நம்பிக்கை இது கூட அடையாளப்படுத்திக்கிட்டு நாம் வாழ்கிறோமோ அந்த அளவுக்கு இந்த சம்சாரம் நம்மை பாதிக்கும். இப்போ நம்ம கையில் தான் ஆப்ஷன் இருக்குது. வேணும்னா நாம் பந்தப்பட்டுக்கலாம், வேணும்னா நாம் முக்தி நிலையில் இருக்கலாம். சுகத்துக்கும் துக்கத்துக்கும் வெளியில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் காரணம் இல்லை, நான் தான் காரணம். நான் கொடுக்கக்கூடிய உண்மைத்தன்மையினுடைய அளவுக்கு ஏற்ற மாதிரி டைரக்ட்லி ப்ரொபோஷனல் என்னுடைய சுகமும் துக்கமும் இருக்கும். இறுதியாக குருவான அஷ்டாவாக்கரர் இந்த இரண்டு பாடல்களிலும் மகாத்மா ஞானிகளினுடைய நிலை, அவங்க எப்படி வாழ்றாங்க, தனது உடலின் செயல்களை வேறொருவரின் செயல்களாகவே காண்கிறான், அவன் புகழ்ச்சியாலும் இகழ்ச்சியாலும் எப்படி தடுமாறுவான். இந்த ஜெகத் வெறும் மாயாமயமானது என்பதால் அதை குதூகலமின்றி காணும் மன உறுதியுடையோன் மரணம் நெருங்கினும் எதற்கு அஞ்சுவான். அவங்களுக்கு பயமும் கிடையாது, எக்ஸைட்மெண்ட்டும் கிடையாது, அவர்களுக்கு கர்த்திருத்துவம் போக்திருத்துவம் கிடையாது. அவர்கள் நிம்மதியாக இருக்கிறான். உண்மையை தெரிந்ததுனால, பிரம்ம தரிசனம் ஆத்ம தரிசனம் கடவுள் தரிசனம் செய்ததுனால, உண்மையை ஒத்துக்கிட்டதுனால, மூட நம்பிக்கையை விட்டதுனால அவங்க பயம் இல்லாம நிம்மதியாக சுதந்திரனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் பாடல்களை நாம அடுத்த பதிவுல பார்ப்போம். நன்றி.